Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். பசங்களுக்கு படிப்பு வர நெருங்கிட்டே இருக்கு இல்ல, இன்னும் 2 மாசம் தான் இருக்கு எக்ஸாம்ஸ்க்கு வர்றதுக்கு. சில போர்டு எக்ஸாம்ஸ்லாம் இன்னும் 1 மாசத்துல ஸ்டார்ட் பண்ணுது. ரிவிஷன் எக்ஸாம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Already second revision, third revision போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு, தன்னுடைய இப்போ எனக்கு புரியலை, புஸ்தகத்தில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது நம்ம சரஸ்வதி தேவியை தான் வேண்டிக்கிறோம் இல்லையா? சரஸ்வதி தேவிக்கு உங்களுக்கு இன்னொரு பேர் என்ன? புஸ்தக வாசினி. புஸ்தகத்தில் இருக்கும் சப்ஜெக்ட் நம்மளுக்கு புரியல, அதுல இருக்கும் கண்டென்ட் எனக்கு புரியல, இல்லை புரியணும் வைக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க உங்க 2 கையிலையும் இந்த புக்கை வச்சுட்டு, இல்லை உங்களுடைய 3வது கண்ணுல, இப்போ இதுதான் உங்களுடைய நோட் புக்கு இல்லை புக்கை வச்சுக்கோங்க. இந்த 2 கையிலையும் இந்த புக்கை இப்படி வச்சுக்கலாம். இல்லை இப்படி நம்மளுடைய ஆக்ஞா சக்கரால, ஆஜ்னா சக்கரால வச்சுக்கிட்டு கூட சொல்லக்கூடிய மந்திரத்தை சான் பண்ணலாம். இது என்னன்னா, ஓம் புஸ்தக வாசின்யை நமக. 11 முறை சொல்லிட்ட பிறகு நீங்க புக்கை படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அதுல இருக்கும் சரஸ்வதியின் அருளோடு அதுல இருக்கும் விஷயங்கள் புலப்பட ஆரம்பிச்சிடும், தெரிய ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க.